அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அண்மையில் இணையத்தில் வெளியான ஒரு காணொளி பார்க்கும் பொழுது ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் குளிரச் செய்த ஒரு வீடியோவாக இந்த காணொளி பார்க்கப்படுகிறது. உம்ரா செய்வதற்காக வேண்டி புனித மக்காவுக்கு வருகை தந்த இந்த மனிதர் அங்கு உள்ள காவல்துறை அதிகாரியிடம் தான் உன்னை நேசிக்கிறேன் என்று தன்னுடைய கரத்தை கொடுத்து அவருடைய கரத்தையும் இணைத்து அந்த அன்பின் போன்ற ஒரு காதலை அங்கு வெளிப்படுத்துகின்றார். அன்பு உறவுகளே, ஒவ்வொரு மனிதனுக்கும் அன்பு பாசம் என்பது அல்லாஹ் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமாகும். இந்த அன்பு என்பது எல்லோரிடமும் உண்மையாக இருக்க மாட்டாது. ஆனால் ஒரு சில மனிதர்களிடம்தான் இந்த அன்பு என்பது நிரந்தரமானதும் பார்க்கும் பொழுது மிக அழகானதுமாகவும் இருக்கின்றது. இந்த காணொளியில் இருக்கக்கூடிய இந்த மனிதர் அந்த காவல்துறை அதிகாரியிடம் நடந்து கொள்ளும் விதம் காண்போரை மெய்சிலிர்க்க வீடியோவாக இது பார்க்கப்படுகிறது. சமூக வலைதளங்களை புரட்டி பார்க்குகின்ற பொழுது பலர் இந்த காணொளியை பதிவேற்றம் செய்து தங்கள் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் அந்த மனிதருக்காக பிரார்த்தனைகளையும் செய்து வருகின்றார்கள்.